ஏன் பல நேரங்களில இந்த பேக் ஸ்லைடிங் என்பது அவர்களுக்கு ரெகுலரா நடக்குது. உதாரணமா அவங்க செய்யக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. நிறைய பாவங்கள்ல இன்னைக்கு வாலிபர்களுக்குள்ள இருக்கிற ஒரு பிரச்சனை இது. நான் வாலிப பிராயத்தை கடந்து கல்லூரியின் காலத்துல தான் முதலாம் ஆண்டு படிக்கும் போது நான் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டேன். அதற்கு பிறகு என்னுடைய வாழ்க்கையில எடுத்த உடனே அப்படியே ஜெட் வேகத்துல பரிசுத்தத்துல மேல வந்துட்டேன் அப்படின்லாம் சொல்ல முடியாது. அது பலருக்கு அப்படி ஒத்துக்க மாட்டாங்க. உண்மை என்னன்னா எல்லாருடைய வாழ்க்கையிலுமே அப்படி வரும்போது ஒரு வீ ஒரு சில வீழ்ச்சிகள் இருக்கும். அந்த வீழ்ச்சி ஒவ்வொருத்தனுடைய வாழ்க்கையின் அடிப்படையில் இருக்கும். எல்லாருமே இச்சையில விழணும்னு கிடையாது, எல்லாருமே வந்துட்டு ஒரு சில பாவத்துல விழணும்னு கிடையாது, பழக்க வழக்கங்கள்ல விழணும்னு கிடையாது. எல்லாருமே சிகரெட் பிடிக்கிறதுலையோ குடிக்கிறதுலையோ அல்ல மற்ற பழக்க வழக்கங்கள்லையோ கண்களின் இச்சையோ ஜீவனத்தின் பெருமையோ மாம்சத்தின் இச்சையோ ஏதோ ஒன்று இருக்கும், அவ்வளவுதான். ஏதாவது ஒண்ணுல ஒரு வீழ்ச்சி இருக்கும். ஒரு சிலர் ஹண்ட்ரட் பர்சன்ட் அப்படி வரவங்க இருக்காங்க. இதுல எதுவுமே இல்லாம கர்த்தருக்கென்று வைராக்கியமா வரவங்களும் இருக்கிறாங்க. யாரையும் குறை சொல்றதுக்கு இல்லை. ஆனால் இது அதிகம். இந்த வீழ்ச்சி என்பது வாலிப பிராயத்தில் ஆண்டவரை ஏற்றுக்கொள்கிறவர்களுக்கு அதிகம். இந்த வீழ்ச்சி வரும்போது நமக்கு சில நேரங்களில ஒரு விதமான ஃபெட்டப் ஆகிறோம். என்ன ஃபெட்டப் ஆகிறோம்? நான் இந்த பாவத்தை செய்யக்கூடாதுன்னு நினைக்கிறேன், வைராக்கியமா இருக்கிறேன், ஆனா அந்த சிச்சுவேஷன் வரும்போது நான் செஞ்சிடுறேன், விழுந்துடுறேன். திருப்பி எனக்கு அந்த பாவத்தை செஞ்சு முடிச்ச பிறகு எனக்கு ஒரு உணர்வு வருது, ஐயோ நான் பாவம் செஞ்சுட்டேனே, குற்ற உணர்வு வருது. திருப்பி நான் செய்யக்கூடாதுன்னு நினைக்கிறேன். கொஞ்ச நாள் நான் வைராகியமாகவும் இருக்கிறேன். ஆனால் திருப்பி அப்படி ஒரு சுச்சுவேஷன் வரும்போது நான் விழுந்து போகிறேன். இது அப்படியே மாறி மாறி என் லைஃப்ல நடந்துகிட்டே இருக்குது. இப்போ நான் வந்து ஆவிக்குரிய வாழ்க்கையில இருக்கிறேனா இல்ல விழுந்துட்டேனா அப்படின்னு கூட எனக்கு தெரியல அப்படின்னு நிறைய பேர் கேட்கிறாங்க. ஒன்னு தெரிஞ்சுக்கொள்ளுங்க, நாம் வீழ மாட்டோம் என்று கர்த்தர் சொல்லவே இல்லை. எப்பவுமே நாம வந்து அப்படியே ஹண்ட்ரட் பர்சன்ட் வெறும் பரிசுத்தமா தான் இருப்போம் அப்படின்னு கர்த்தர் நினைக்கிறது இல்லை. நம்ம விழுவோம்னு அவருக்கு தெரியும். ஏன்னா இயேசு கிறிஸ்துவை பத்தி சொல்லும் போது உலக தோற்றம் முதல் அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டி, அதாவது உலகத்தை உண்டாக்கும் போது ஒரு பலி ரெடி பண்ணிட்டாரு. எதுக்கு இந்த பலினா, ஒருவேளை மனிதன் விழுந்தால். இந்த வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுறது தான். உங்க வாழ்க்கையிலும் அப்படித்தான். ஆனா அதனால வீழ்ச்சியை அட்வான்டேஜா எடுத்துக்காதீங்க. அப்ப பரவாயில்ல விழுந்தா ஒன்றும் தப்பு இல்லையா? இல்ல. இந்த வீழ்ச்சி ஒரு ஒரு காலகட்டம் வரைக்கும் ஒரு குற்ற உணர்வுன்னு சொல்றீங்க இல்லையா, அது குற்ற உணர்வு இல்ல, உணர்த்துதல். உங்களுக்குள்ள இருக்கிற ஆவியானவர், பலர் பரிசுத்தாவின் அபிஷேகம் பெறாம இருக்கிறாங்க. பரிசுத்த ஆவியானவர் வரும்போது இதுல இருந்து ஜெயிப்பதற்கு உங்களுக்கு பலன் கிடைக்கும். பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, தேவ ஆவியினாலே ஆகும். என்னத்தினால அப்படின்னு கேட்டா, சில பாவங்கள் ஜென்ம சுபாவத்திலிருந்து வரும். நம்முடைய பெற்றோர் இல்ல அவங்களுடைய பெற்றோர் அந்த ஜீன்ல இருந்து வரும். அந்த பாவங்கள் தலைமுறை தலைமுறை நமக்குள்ள இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. எப்படி வியாதி தலைமுறை தலைமுறை ஒரு சில வியாதி தொடர்ந்து வருமோ, அதே மாதிரி சில கெட்ட பழக்க வழக்கங்களும் தலைமுறை தலைமுறை நம்ம கூட வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. எப்படி அந்த வியாதியை இந்த தலைமுறையில இயேசுவினுடைய நாமத்தினால நம்மளால நீக்க முடியுதோ, சுத்திகரிக்க முடியுதோ, அல்லது நாம அதுல இருந்து விடுபடுறோமோ, டெலிவரன்ஸ் கிடைக்குதோ, அதே மாதிரி இந்த பாவத்திலிருந்தும் கிடைக்கும். எங்க அப்பா செஞ்சாரு, தாத்தா செஞ்சாரு, அதனால நான் செய்யறேன்ட்டு அதை நாம பாசிட்டிவா எடுக்க முடியாது. அதை ஒரு காரணமாகவும் சொல்ல முடியாது.
அப்படி வரும். அப்படி வரக்கூடியதான அந்த பலகீனத்தை ஆண்டவர் மாற்றுவார். அப்படி மாற்றுறதுக்கு தான் பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ளே வர்றார். நமக்குள்ளே வந்து அந்த பாவத்திலிருந்து நம்மை விடுதலை ஆக்குறார். இப்ப தாவீதுக்கு இந்த பாவத்தை விட்டு வெளியே வரணுங்கிற எண்ணம் இருக்கு. அது இருக்கிற வரைக்கும் தோத்திரம். அதாவது சவுலுக்கும் தாவீதுக்கும் என்ன வித்தியாசம்? சவுலின் பாவத்துக்கும் தாவீதின் பாவத்துக்கும் பார்த்தா மனுஷிகமா சொல்றேன், பாவத்துல அளவுகோல் கிடையாது, மனுஷிகமா சொல்றேன். நமக்கு கம்பேர் பண்ணோம்னா சவுல் செய்ததை விட தாவீது செய்தது பெரிய அளவு. ஆனால் சவுலுக்கு கிடைக்காத மன்னிப்பு தாவீதுக்கு கிடைத்தது. காரணம், அவனுக்கு அது பாவம் என்கிற உணர்வு இருந்தது. ஒரு சிலர் இந்த பாவம் என்கிற உணர்வு இருக்கிறதுனாலதான் நீங்க ஐயோ நான் இதுல இருந்து விடுபடணுமே நினைக்கிறீங்க, நான் வெளியே வந்துடணுமே, இந்த பாவத்தை செய்யக்கூடாது, நான் பலவீனமா இருக்கிறேன், நான் வந்துடணுமே நினைக்கிறீங்க பாத்தீங்களா? அதுதான் உங்களுக்குள்ள கர்த்தர் கொடுத்திருக்கிறதான ப்ரீஷியஸான உணர்வு. அது இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு பிரச்சனை கிடையாது. நீங்க வரத்துக்கு ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கிறீங்க. எடுத்த உடனே சைக்கிளை அப்படி சர்ருன்னு ஓட்டுறது முடியாது. ஏதோ ஒரு ரெண்டு இடத்துல விழுவோம், கொஞ்சம் அடிபடும், அப்புறம் எந்திரிச்சு ஓட்டுவோம். சில நேரத்துல காரை வாங்கின உடனே ஃபர்ஸ்ட் கியர் அப்படி போட்டு ஆஃப் பண்ணாதவங்க யாருமே இருக்க முடியாது. Ninety nine point nine nine percent அப்படி ஃபர்ஸ்ட் கியரை போனோம்னா ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆயிடும். ஒரு போக போக தான் அந்த கியர் போட்டு அப்படி மூவ் பண்றது நமக்கு தெரியும். அந்த மாதிரி தான் ஆவிக்குரிய வாழ்க்கையில வந்த உடனே எல்லா பாவமும் மொத்தமா போய் சுத்திகரிக்கப்பட்டு ஹண்ட்ரட் பர்சன்ட் இயேசு கிறிஸ்துவா மாறணும் இல்ல, நம்ம கொஞ்சம் கொஞ்சமா மாறிக்கிட்டே வரும். ஆனால் எல்லா பாவத்தையும் விடணுங்கிற உணர்வு இருக்கணும். சிலர் மனசாட்சியில் சூடுண்டவர்களா மாறிடுறாங்க ஒரு பீரியட்ல. எப்படி அந்த பாவம் விழும்போது அதுக்கு பல காரணங்களை சொல்லுவாங்க, அவங்களாலதான் விழுந்தேன். இப்ப இந்த இடத்துல பாருங்க, ஐம்பத்தோராம் சங்கீதத்துல தாவீது நான் பாவம் செஞ்சேங்கிறான். அவன் சொல்றான், ஆண்டவரே என் அக்கிரமம் நீங்க என்னை முற்றிலும் கழுவும். நம்ம நம்மளா இருந்தா என்ன சொல்லுவோம், பத்சேபால் அங்க வராம இருந்தா தாவீது விழுந்திருக்க வேண்டிய அவசியமே இல்லைங்க. காரணம் பத்சேபால் தாங்க. இன்னைக்கு நிறைய பேர் சொல்றான், போற வழியில ஒரு போஸ்டர் இருக்கு, அசுத்தமான போஸ்டர் இருக்கு, இல்ல அசுத்தமான காரியம் இருக்கு, இல்ல நீங்க யூடியூப்ல ஸ்க்ரோல் பண்ணும்போது அசுத்தமான காரியம் வருது. உடனே என்ன சொல்றோம், யூடியூப்ல பாருங்க எவ்வளவு மோசமா வருது, பாருங்க எவ்வளவு மோசமா போஸ்டர் ஒட்டி இருக்கிறாங்க. குறை அங்க சொல்லாதீங்க. தாவீது சொல்றான், என்னை கழுவி அருளும், நான் அதை பார்க்க வேண்டாம், நான் அதை பார்க்க முடியாம நான் நான் என்ன மறைச்சுக்கிறேன், எனக்கு அது வேண்டாம். பாவமே இல்லாத உலகத்துல வாழணும்னா நீ பரலோகத்துல தான் வாழ முடியும். நிறைய பேர் சொல்றாங்க இது இல்லாம தான் நல்லா இருக்கும், அது இல்லாம எல்லாமே இங்கே தான் இருக்கும். ஆனா அவைகளுக்கு மத்தியில நீ கரைபடாம வாழணும். அதான் இயேசு கிறிஸ்து. அவர் நாசரேத்திலிருந்து வந்தார். நாசரேத்திலிருந்து நன்மை தோன்றுமோ? அந்த நாசரேத்துக்குள்ள நம்மை போல எல்லா விதத்திலும் அவர் சோதிக்கப்பட்டு சுத்த பொன்னாக விளங்கினார். இன்னைக்கு ஒருவேளை நீ பலவீனத்துல இருந்தீனா, வீழ்ச்சியில இருந்தீனா, கர்த்தர் உன்னை மீண்டும் தூக்கி எடுக்க விரும்புகிறார். உனக்கு அந்த உணர்வு இருக்கு இல்லையா? அதுவும் குறிப்பா வாலிப பிராயத்துல நிறைய வாலிபர்களுக்கு இது நடக்குது. அவங்க நினைக்கிறாங்க, நான் செய்யக்கூடாதுன்னு நினைக்கிறேன், நான் செஞ்சிடறேன். இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, உன்னை பலப்படுத்த விரும்புகிறேன், நீ காத்திரு தேவ சமூகத்துல, உன்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவானவர் வருவார், உன்னை பலப்படுத்துகிற ஆவியானவர் வருவார். இன்னைக்கு அதுல இருந்து மீட்டு எடுத்து நீ எந்த பாவத்தை செய்யக்கூடாதுன்னு நினைக்கிறியோ இனி அதுல இருந்து செய்யாமல் இருப்பதற்கு உன்னை அவர் பலப்படுத்துவார். பல நேரங்களில அந்த ஆவியானவர் தான் ரொம்ப முக்கியம். அவர் உன்னை விட்டு போயிடக்கூடாது. தாவீதுக்கும் சிம்சோனுக்கும் என்ன வித்தியாசம்?
தாவீதுக்கு பரிசுத்த ஆவி போகும்போது தெரியுது, போகக்கூடாதுன்னு அவன் ஜெபம் பண்றான். இந்த இடத்துல பாருங்க, பதினோராவது வசனத்துல பன்னிரெண்டாவது வசனத்துல, உமது பரிசுத்த ஆவியை என்னிடத்திலிருந்து எடுத்துக்கொள்ளாமலும் இரும், உமது ரட்சணத்தின் சந்தோஷத்தை திரும்பவும் எனக்கு தந்து உற்சாகமான ஆவி என்னை தாங்கும்படி செய்யும். அந்த ஸ்பிரிட், ஹோலி ஸ்பிரிட் என்னை விட்டு போயிடக்கூடாதுன்ற ஒரு ஃபீல் அவனுக்கு இருக்கு. அந்த வாஞ்ச விருப்பம் இருக்கு. அதான் ரொம்ப முக்கியம். சிம்சோனுக்கு அந்த ஆவி போயிடுவார், நேரத்துக்கு அந்த நேரத்துக்கு வந்து இறங்குவார், மற்ற நேரத்தில் அவன் மேல அவர் இருக்க மாட்டார். அதான் பிரச்சனை. அவனுக்கு வரும்போது தெரியும், போகும்போது தெரியாது. காரணம் என்ன? அவன் அந்த மினிஸ்ட்ரியை ஒரு வேலையா செய்யறான், மற்ற நேரத்தில் அவன் தேவனோட இல்லை. ஆனா நீங்களும் நானும் அப்படி இல்லை. இந்த பரிசுத்த ஆவியானவரை நம்மளை விட்டு போகாம பார்த்துக்கணும். பல நேரங்களிலே நீங்கள் பாவம் செய்யும் போது, வீழ்ச்சி அடையும் போது, இந்த பரிசுத்த ஆவியானவர் இருக்கும் போது உங்களுக்கே தோணும், ஐயோ ஆவியானவர் போயிருப்பாரோ, நான் இந்த பாவத்தை செஞ்சுட்டேனே, இதுக்கு மேல அவர் என்கிட்ட இருப்பாரா? கண்டிப்பாக இருப்பார். அந்த உணர்வு இருக்குல்ல, அதுவே அவர் இருக்கிறான்றதுனால தான். அவர் இருக்கிறனால தான் உனக்கு அவர் சொல்றாரு, உனக்குள்ள நான் இருக்கிறேன், இந்த பாவத்தை வெறுக்க வை, இதுல இருந்து விடுபடுங்கிற எண்ணம் வருது. அதனாலதான் நிறைய பேருக்கு அந்த எண்ணமே இருக்காது பாருங்களேன். அப்ப அவங்களாம் என்ன ஆவாங்கன்னா, ஆவியானவர் அவங்களை விட்டு போயிட்டாருன்னு அர்த்தம். பலருக்கு அந்த பாவத்துக்கு ஒரு காரணம் சொல்லுவாங்க, இல்ல அந்த பாவத்தை விரும்புவாங்க, அந்த பாவத்தை செய்யறதுக்கு அவங்களே வசதி வாய்ப்புகளை ஏற்படுத்துவாங்க. பல நேரங்களிலே அந்த பாவத்தை செய்யக்கூடாது நம்ம என்ன பண்ணுவோம், அந்த சுச்சுவேஷன்ஸை அவாய்ட் பண்ண நினைப்போம். இது ஆவியானவர் கூட இருந்தா நடக்கிறது. சிலரு அதை தேடி போவாங்க, இது ஆவியானவர் தூரம் இருக்கிறாருன்னு அர்த்தம். I am not talking only about the lust. நிறைய பேர் உடனே வந்து மாம்சத்தின் இச்சையை மத்தியும் எடுத்துக்கிறாங்க. பொருளாசையும் அப்படி இருக்கு, பணத்தாசையும் இருக்கு. சிலருக்குலாம் அப்படி இருக்காங்க. அந்த பணம் கொடுக்குறவங்களை தேடி இவங்களே போய் பார்ப்பாங்க. ஒரு ஆஃபரிங் கிடைக்குதுன்னா அவங்கள போய் பார்ப்பாங்க. ஆவியானவர் சொல்லுவார், இல்லை போகாத, உனக்கு தேடி வந்து நான் கொடுக்க வைக்கிறேன்னு. இவங்க தேடி போவாங்க. இவங்க போகும்போது ஆவியானவர் போயிடுவார். அதுக்கப்புறம் என்ன ஆகும், இவங்களுக்கு கேட்கறது கேட்டு வாங்குறதுங்கிறது அவங்க உணர்வுலயே தப்புன்னு தோணாது. இதுல என்ன தப்பு இருக்கு, எல்லாரும் கேட்கறாங்க, எல்லாரும் கேட்கறாங்க, நானும் கேட்கறேன்ட்டு இவங்களுக்கு அந்த உணர்வு போயிடுச்சு. ஏன்னா ஆவியான உணர்த்துகிற ஆவியானவர் போயிட்டாரு. அந்த பரிசுத்த ஆவியானவர் இவங்களை விட்டு போனதுனால இவங்க போயிட்டாங்க. ஒரு சிலர்லாம் என்ன நினைச்சுக்கிறாங்கன்னா, அந்த ஆவியானவர் எனக்குள்ள இருக்கிறாரு. எப்படி சொல்றீங்க, இந்த அந்நிய பாஷை எனக்கு அது பிராக்டிஸ்லயும் வரும். பிராக்டிஸ்லயும் பேசுறவங்க கொஞ்சம் பேர் இருப்பாங்க. சிலர்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னா ரட்சிக்கப்பட்ட பின்பு கூட சினிமா பாட்டு வாயில வரும். ஏன்னா இப்போ ஆவியானவர் இல்லைன்னு அர்த்தம் இல்லை, அந்த பழைய பிராக்டிஸ்ல அது வாயில வந்துடும். அந்த நேரத்தில் உடனே ஆவியானவர் உணர்த்துவார், இதெல்லாம் நீ பாடக்கூடாது அப்படின்னு. அந்த மாதிரி தான் ஆவியானவர் போன பிறகும் அந்த ஆவியானவருடைய அந்த அந்நிய பாஷை இதெல்லாம் கொஞ்சம் இருக்கத்தான் செய்யும். உடனே இவங்க அதை வச்சு டிசைட் பண்ணிப்பாங்க, இன்னும் ஆவியானவர் என் கூட தான் இருக்கிறாரு. இல்லை இல்லை இல்லை, நடக்கிற கிரியைகளை வைத்தோ, அதாவது உங்க மூலமா நடக்கிற வரங்கள் கிரியை செய்தோ அதை வைத்தோ, நீங்க பேசுற அந்நிய பாஷையை வச்சோ உங்களுக்குள்ள இருக்கிற பரிசுத்த ஆவியானவர் இருக்கிறான்னு அர்த்தம் இல்லை. உங்களுக்குள்ள அந்த உணர்வு இருக்கணும், பாவத்து மேல ஒரு வெறுப்பு வரணும்.